Butter cookies எப்படி பண்ணுறதுங்கிறதாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து இதே மாதிரி குக்கீஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் கடைகளில் வாங்குற மாதிரியே குக்கீஸ் வந்து நல்லா டேஸ்டியாகவும் நல்லா க்ரன்ச்சியாகவும் கிடைக்கும். இப்போது என்னென்ன எடுக்கணும் அப்படிங்கிறத மெஷர்மெண்ட்டெல்லாம் நான் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. 100 கிராம் அளவு அன்சால்டட் பட்டர் எடுத்துக்கோங்க. 120 கிராம் வந்து மைதா எடுத்துக்கோங்க. 10 கிராம் போல் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்க்காம கூட நம்ம குக்கீஸ் பண்ணலாம். பட் க்ரன்ச்சியாக வரணும் அப்படின்னா இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்தா மட்டும்தான் குக்கீஸ் வந்து நல்லா க்ரன்ச்சியாக நமக்கு கிடைக்கும். ஸோ 120 கிராமுக்கு 10 கிராம் அளவு நம்ம வந்துட்டு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கலாம். 60 கிராம் போல் பவுட்ரு பண்ண சுகர் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மெஷர்மெண்ட்டில் குக்கீஸ் எவ்வளோ வருது, எத்தனை கேஜி நமக்கு கிடைக்கிது அப்படிங்கிறத வீடியோட எண்டில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். கூடவே ஒரு மீடியம் சைஸ் அளவு ஒரு முட்டை எடுத்துக்கோங்க. இப்போது இந்த 100 கிராம் பட்டர் கூட நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருந்த இந்த சுகரை நான் பீட்டரை யூஸ் பண்ணி நான் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். நான் பீட்டரை யூஸ் பண்ணி இதை வந்து நல்லா பீட் பண்ணிக்க போகிறேன். நீங்கள் பீட்ரு இல்லாமல் விஸ்கை யூஸ் பண்ணி கூட இதை வந்து நல்லா பீட் பண்ணிக்கலாம். பாருங்கள், பட்டரையும் பவுட்ரு பண்ண சுகரையும் நல்லா க்ரீமியாகவே பீட் பண்ணியாச்சு. நீங்கள் விஸ்கை யூஸ் பண்ணி பீட் பண்ணாலும் இந்தளவு நல்லா க்ரீமியாக வர அளவுக்கு பீட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஸ்லோ ஸ்பீடில் ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் போல் இதை வந்து நல்லா பீட் பண்ணிக்கிட்டேன். இப்போ இதில் வந்துட்டு ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். ஒரு முட்டை சேர்த்தாச்சு. கூடவே எக்ஸுமல் வராமல் இருக்கிறதுக்காக ஒரு அரை ஸ்பூன் அளவு வெனிலா எசன்ஸ் வந்து சேர்த்துக்கலாம். குக்கீஸில் கண்டிப்பாக எக்ஸுமல் வராது. நீங்கள் தைரியமாக இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். குக்கீஸ் வந்து எக்ஸுமல் வராமலேயே சூப்பராக நமக்கு கிடைக்கும். ஸோ எசன்ஸ்க்காகவும் எக்ஸுமல் வராமல் இருக்கணுங்கிறதுக்காகவும் நான் வந்து வெனிலா எசன்ஸ் வந்து சேர்த்துட்டேன். இதையும் அதே மாதிரி ஸ்லோ ஸ்பீடில் ஒரு 3 நிமிஷம் போல் நல்லா பீட் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வந்து எக் சேர்த்து நல்லா பீட் பண்ண பார்த்தீங்களா, இந்த அளவு நல்லா க்ரீமியாக இருக்குது பாருங்கள். இந்த அளவு நல்லா க்ரீமியாக வந்துச்சு அப்படின்னா குக்கீஸ் வந்து நல்லா க்ரன்ச்சியாக டேஸ்டியாக நமக்கு கிடைக்குங்க. இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்க மைதா, கார்ன்ஃப்ளவர், கூடவே ஒரு பிஞ்ச் அளவு சால்ட்டு, இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம வந்து சலிச்சுக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சலிச்சு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவு சால்ட்டை சேர்த்தாச்சு. இப்போ இதை வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சலிச்சு இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம எப்போவுமே சொல்கிற மாதிரி தான், எப்போவுமே கேக் பண்ணாலும் சரி குக்கீஸ் பண்ணாலும் சரி, நம்ம எடுக்கிற இன்க்ரீடியண்ட்லேயும் சரி, எடுத்து யூஸ் பண்ண போகிற பாத்திரத்துலேயும் சரி, தண்ணி இருக்காமல் பார்த்துக்கோங்க. தண்ணி இல்லாமல் நல்லா ட்ரையாக இருக்கணும். இந்த மாதிரி மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சலிச்சு இந்த மாதிரி நல்லா கலந்து விடுங்க. ஹோம் பேக்கிங்கில் நீங்கள் வீட்டில் வந்து கேக் பண்ணி சேல் பண்ணுறீங்க, ப்ரௌனி பண்ணி சேல் பண்ணுறீங்க அப்படின்னா கூடவே இந்த மாதிரி குக்கீஸும் நீங்கள் பட்டர் குக்கீஸும் இந்த மாதிரி வந்து நல்லா சேல் பண்ணலாங்க. சின்ன சின்ன முதலீட்டில் பெரிய லாபம் பார்க்கலாம் இந்த குக்கீஸில். ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்குங்க.
நான் எடுத்திருக்க மாவை ஒரு 4 பேட்சாக போட்டு இந்த மாதிரி நல்லா கலந்துக்கிறேன். மாவு வந்துட்டு எங்கேயுமே இல்லாமல் எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் எக்கை பீட் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் ஓடிஜியை 10 நிமிஷம் ப்ரீஹீட் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணி வச்சுருங்க. அப்போ தான் நீங்கள் இந்த மாவு வந்து நீங்கள் சலிச்சு எடுக்கிறதுக்கும் ஓடிஜி வந்து 10 நிமிஷம் ப்ரீஹீட் ஆகி வர்றதுக்கும் டைம் வந்து கரெக்டாக இருக்கும். வித்தவுட் ஓவனில் பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அடுப்பை வந்துட்டு 10 நிமிஷம் ப்ரீஹீட் பண்ணி வச்சுட்டு குக்கீஸ் நம்ம ரெடி பண்ணி எந்த பிளேட்டில் வைக்க போகிறோமோ அதிலெல்லாம் செட் பண்ணிவிட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 35 மினிட்லேருந்து 40 மினிட்ஸ் வச்சு எடுத்திங்க அப்படின்னா குக்கீஸ் வந்து ரெடி ஆயிரும். மேக்ஸிமம் வந்து 30 மினிட்ஸ்லேயே உங்களுக்கு வந்து குக்கீஸ் வந்து ரெடி ஆகி கிடைக்கும். உங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா க்ரன்ச்சியாக வேணும் அப்படின்னா மட்டும் 40 மினிட்ஸ் வச்சுக்கோங்க. பாருங்கள், ஸ்பேச்சுலாவை யூஸ் பண்ணி நல்லாவே மிக்ஸ் பண்ணியாச்சு. உங்களுக்கு வந்து இந்த டெக்ஸ்சரில் நமக்கு கிடைக்கும். இப்போ இதை வந்துட்டு நம்ம வந்துட்டு அப்படியே நீங்கள் ரவுண்ட் ஷேப்பில் கூட நம்ம பண்ணலாம். நான் வந்து இந்த தடவை நாசில்ஸ் யூஸ் பண்ணி உங்களுக்கு குக்கீஸ் வந்து பண்ணி காட்ட போகிறேன். நான் வந்து இந்த நாசில்ஸை யூஸ் பண்ணி தான் குக்கீஸ் பண்ண போகிறேன். நான் வந்து இந்த ட்ரேயில் தான் வந்து குக்கீஸ் ரெடி பண்ண போகிறேன். அதுக்காக பட்டர் ஷீட்லாம் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். எப்போவுமே நம்ம கேக்காக இருக்கட்டும் குக்கீஸாக இருக்கட்டும் செய்ய ஸ்டார்ட் பண்ணுற போது ஃபர்ஸ்ட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுக்க வேண்டியது எந்த ட்ரே நம்ம யூஸ் பண்ண போகிறோமோ அதில் பட்டர் ஷீட் போட்டு எடுத்து வச்சுருக்கிறது தான். பைப்பிங் பேக்கில் இந்த மாதிரி நாசில்ஸை உள்ளே போட்டுட்டு இந்த மாதிரி ஒரு டம்ளரில் வச்சுக்கோங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த குக்கீஸ் பேட்டரை முக்கால் பாகம் வந்து இதில் வந்து சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரி பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி நீங்கள் டிசைன் போட்டுக்கலாம். இந்த மாதிரி different type of design use பண்ணி நீங்கள் குக்கீஸ் வந்து ரெடி பண்ணிக்கலாம். எனக்கு தெரிஞ்ச ஒரு 2-3 டிசைனில் வந்து நான் வந்து குக்கீஸ் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ 10 நிமிஷம் ப்ரீஹீட் பண்ணி வச்சுருக்க ஓடிஜியில் இதை வந்துட்டு 180 டிகிரியில் 20 மினிட்ஸ் வச்சு எடுத்தீங்க அப்படின்னா சூப்பராகவே குக்கீஸ் வந்து ரெடி ஆயிரும். நல்லா க்ரன்ச்சியே வேணும் அப்படின்னா 20லேருந்து 30 மினிட்ஸ் வச்சு எடுத்தீங்க அப்படின்னா மேலே டாப்பில் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ப்ரௌன் கலரில் நல்லா க்ரன்ச்சியாக உங்களுக்கு ரெடியாகி கிடைக்கும். நான் வந்து இப்போ 20 மினிட்ஸ் வந்து வச்சு எடுக்க போகிறேன். டாப் அண்ட் பாட்டம் ராடில் ஆனில் வச்சுக்கோங்க.
20 மினிட்ஸில் வந்துட்டு இது வந்து நல்லா பேக் பண்ணிக்கலாம். ஓடிஜியில் 20 மினிட்ஸ் வச்சு சூப்பராகவே குக்கீஸ் வந்து ரெடி பண்ணி வச்சுங்க. பேக்கரியில் கிடைக்கிற மாதிரியே நல்லா க்ரன்ச்சியாக வந்து குக்கீஸ் வந்து ரெடியாகி வந்திருக்கு. இதில் ஒரு சின்ன விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி நீங்கள் குக்கீஸ் வந்து பெரிய பெரிய இதாக போடும்போது மட்டும்தான் 20 மினிட்ஸ் வந்து நீங்கள் ஓடிஜிலே பேக் பண்ணணும். இந்த மாதிரி கொஞ்சம் சின்ன சின்னதாக போட்டிங்க அப்படின்னா 10 மினிட்ஸ் போதுங்க, குக்கீஸ் வந்து ரெடி ஆயிரும். டாப் அண்ட் பாட்டம் ராட் ரெண்டுமே வந்து நீங்கள் ஆனில் வச்சிங்க அப்படின்னா தான் உங்களுக்கு பாட்டம்லேயும் சரி டாப்லேயும் சரி இந்த மாதிரி லைட்டாக ப்ரௌன் கலரில் குக்கீஸ் வந்து ரெடியாகி கிடைக்கும். உங்களுக்கு வந்துட்டு பாட்டமில் மட்டும் வந்துட்டு எனக்கு வந்து இந்த மாதிரி ப்ரௌன் கலர் கிடைச்சா போதும், டாப்பில் தேவையில்லை அப்படின்னா நீங்கள் வந்துட்டு பாட்டம் ராட் மட்டும் ஆனில் வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக குக்கீஸ் வந்து பேக் ஆகி வந்துருச்சு. இப்போ அதை உங்களுக்கு உடச்சி காமிக்கிற பாருங்கள், எந்த அளவு நல்லா க்ரன்ச்சியாக இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், நல்லா க்ரன்ச்சியாக சூப்பராகவே ரெடியாகி வந்திருக்குங்க இந்த பட்டர் குக்கீஸு. இதை சாப்பிட்றதுக்குமே அவ்வளோ டேஸ்டியாக இருக்குது. கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த குக்கீஸோட டேஸ்ட்டுமே வேறு லெவலில் இருக்கும். இந்த குக்கீஸில் வந்துட்டு நிறைய டைப் ஆஃப் குக்கீஸ் வந்து நீங்கள் பண்ணலாம். இதுலேயே வந்துட்டு இந்த மாதிரி நீங்கள் பேட்டர் ரெடி பண்ணி இதில் வந்து சாக்கோ சிப்ஸ் போட்டு கூட பண்ணலாம், நட்ஸ் சேர்த்து பண்ணலாம். உங்களுக்கு என்னென்ன நிறைய டைப் ஆஃப் ஃப்ளேவர் இருக்குது, உங்களுக்கு எந்த மாதிரி விருப்பமோ அந்த மாதிரி கூட சூப்பராகவே குக்கீஸ் வந்து ரெடி பண்ணிடலாம். நீங்கள் வந்து ஹோம் பேக்கராக இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி குக்கீஸ் வந்து ரெடி பண்ணி இந்த மாதிரி ஏர் டைட்டான கண்டெய்னர் பாக்ஸில் குக்கீஸ்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சு நீங்கள் பேக்கரிக்கு கூட கொண்டு போய் சேல் பண்ணலாங்க. இது மூலமாக நீங்கள் வந்து இன்கம் வந்து ஏர்ன் பண்ணலாம். எனக்கு வந்து நான் எடுத்த குவான்டிட்டியில் இந்த குக்கீஸ் வந்து எவ்வளோ கிடச்சிது அப்படின்னா கேஜியில் பார்த்தீங்க அப்படின்னா 250 கரெக்டாக 1/4 கேஜி கிடச்சிதுங்க. அதே மாதிரி இந்த சைஸை பொறுத்து வந்து உங்கள் குக்கீஸ் வந்துட்டு குக்கீஸோட நம்பர்ஸ் வந்து அதிகமாகும். இந்த சைஸில் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு 25லேருந்து 30 பிஸ்கெட்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன சைஸில் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு ஒரு 40-45 பிஸ்கட்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இதே மாதிரி ஒரு க்ரன்ச்சியான பட்டர் குக்கீஸை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது போன்ற நம்ம வீடியோக்களை தொடர்ந்து பார்ப்பதற்கு நம்ம RG Family Kitchen like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.